2024 T20 world கப்ல விராட் கோலியை பொறுத்தளவுக்கு பயங்கரமா சொதப்பிக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை ஃபைனல்லையும் சொதப்பி இருந்தாரு அப்படின்னா அவர் மேல ஏகப்பட்ட விமர்சனம் இருந்திருக்கும். அத்தோட மட்டும் இல்ல, ஃபைனல் நல்லா விளையாண்டாரு அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட அந்த மேட்ச்ல man of the match award கொடுத்துருக்க கூடாது. ப்ரெஷரான சுச்சுவேஷனையும் நல்லா பவுல் பண்ணாங்க பாருங்க, ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா ஜாஸ்பிரட் பும்ரா, இவங்க மாதிரி பிளேயர்ஸுக்கு தான் man of the match award கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி Sanjay Manjrekar முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Sanjay Manjrekar என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். அமெரிக்கா மற்றும் நியூயார்க்ல நடந்த 2024 T20 உலகக்கோப்பை தொடரோட இறுதிப் போட்டியில இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். என்னன்னா, இந்த 2024 T20 உலகக்கோப்பை தொடங்கினதுல இருந்தே ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி தொடக்க வீரர்களா களமிறங்கி சிறப்பா விளையாடல அப்படிங்கிறது தான் உண்மை. ரோஹித் சர்மா கூட ஒரு சில போட்டிகளை சிறப்பாக ஆடிட்டாரு. ஆனாலும் விராட் கோலி ஆரம்ப கட்டத்துல இருந்து குரூப் ஸ்டேஜா இருக்கட்டும், சூப்பர் எயிட்டா இருக்கட்டும், விராட் கோலி சொதப்பிக்கிட்டே தான் இருந்தாரு. ஆனா நாக் அவுட் கேம்ஸ்ல மனுஷன் வேற லெவல்ல ஆடுவாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு இந்திய ரசிகர்களுக்கு அதிகமா இருந்துச்சு. பட் இங்கிலாந்துக்கு எதிரான செமிஃபைனல்லையுமே மோசமா விளையாடிட்டாரு. அப்பவே இந்திய கேப்டன் ரோஹித் சர்மாட்ட கேட்கறாங்க, என்னங்க விராட் கோலி இவ்வளவு மோசமா ஆடுறாரு, ஒருவேளை ஃபைனல் அவருக்கு ரிப்ளேஸ் பண்ணல யாரும் ஆளை கொண்டுருவீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. பட் ரோஹித் சர்மாவை பொறுத்தளவுக்கு இல்லவே இல்லைங்க, விராட் கோலி மேல இருக்க நம்பிக்கை எனக்கு இன்னமும் குறையில. ஃபைனல்ல பாருங்க, கண்டிப்பா அவர் தான் ஆடுவாரு, இந்தியாவை சேவ் பண்ணுவாரு. இவ்வளவு நாள் ரன் அடிக்காம இருக்காரு இல்லையா, அந்த ரன் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிருக்காரு, ஃபைனல் அடிப்பாரு, நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ அந்த ஃபைனலுக்கு வருவோம். India vs South Africa match தொடங்குது. ரோஹித் சர்மா அதிரடியா ஆடி விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. உள்ள வந்த ரிஷப் பண்டும் டக் அவுட் ஆகுறாரு. சூரியகுமார் யாதவும் ஏமாற்றத்தை கொடுக்குறாரு. பவர் பிளேக்குள்ளேயே இந்தியா 3 விக்கெட் இழந்துட்டாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. அப்ப அக்சர் பட்டேல் உள்ள வராரு, அவரை வச்சு மேட்சை நகர்த்திட்டு போறாரு விராட் கோலி. மனுஷன் வேற ரகம். என்னதான் 48 பந்துகள் 50 ரன்கள் எடுத்திருந்தாலும் கூட அதற்கப்புறம் அதிரடி ஆடி கிட்டத்தட்ட 70 ரன்கள் மேல எடுத்திருந்தாரு. அதனாலதான் இந்தியா 176 அப்படின்ற ஒரு டார்கெட்டே வந்து சவுத் ஆப்பிரிக்கா செட் பண்ணாங்க. இந்த ஒரு மேட்சை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆல்மோஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் இருந்த மேட்ச் தான். ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி, ஏன் விராட் கோலியும் கேப்டன்சி அப்போ பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம், ஃபீல்டிங் செட்டப்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதை விட முக்கியம், அந்த ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன்லையும் பவுலிங்ல மிரட்டி எடுத்தாங்க ஹர்திக் பாண்டியா, ஜாஸ்பிரித் பும்ரா அண்ட் ஹர்தீப் சிங் ஆல்சோ. இது மட்டும் தானா அப்படின்னா கிடையாது. கடைசி ஓவர்ல சூரியகுமார் யாதவ் பிடிச்ச அந்த ஒரு கேட்சும் தான். ஒட்டுமொத்தமா சேர்த்து இந்திய அணி 7 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காங்க இந்திய அணி. இந்த ஒரு மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது 2012, 2014, 2016, 2021, 2022ன்னு ஐசிசி தொடர்களில் தோல்வி மட்டுமே சந்திச்சுட்டு இருந்த விராட் கோலி இந்த மேட்ச்லயும் கண்டிப்பா தோத்துருவாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா சச்சின் டெண்டுல்கர் மாதிரி 6வது முறையில T20 உலகக்கோப்பை தொடரை கைப்பற்றி இருக்காரு விராட் கோலி. முதல் 7 போட்டிகளில் விராட் கோலி வெறும் 75 ரன்கள் மட்டும் தான் எடுத்திருந்தாரு. அதற்கப்புறம் ஃபைனல்ல மட்டும் 76 ரன்கள் எடுத்துட்டாரு. இந்தியாவோட வெற்றிக்கு ஃபைனல்ல முக்கிய காரணம் விராட் கோலி தான். இந்த ஒரு வேலையில தான் Sanjay Manjrekar விராட் கோலியை பத்தி பல விஷயங்கள் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விராட் கோலி இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் விளையாண்டதுனால ஹர்திக் பாண்டியா வெறும் 2 பந்துகளை மட்டும் எதிர்கொள்ள வேண்டிய கடினமான பேட்ஸ்மேனா களமிறங்கினாரு. இந்தியாவோட பேட்டிங் நல்லா இருந்துச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். விராட் கோலி இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினதுனால தான் இந்தியா ஒரு பிரஷரான சுச்சுவேஷனுக்கே தள்ளப்பட்டாங்க. இந்த ஒரு மேட்ச்ல கடைசியில பவுலர்ஸ் தான் வின் பண்ணி கொடுத்தாங்க.
ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் 90% மேட்ச் போயிருச்சு. இந்தியா தோல்வியில இருந்தாங்க. அங்கிருந்து இந்தியா கம்பேக் கொடுத்ததுனால மட்டும்தான் விராட் கோலி காப்பாற்றப்பட்டிருக்காரு. ஏன்னா விராட் கோலி 128 ஸ்ட்ரைக் ரேட்ல கிட்டத்தட்ட பாதி இன்னிங்ஸ் விளையாடிட்டாரு. இதனால இந்த ஒரு மேட்ச்ல பிளேயர் ஆஃப் the match அவார்டை ஏதாவது ஒரு பவுலர்ஸ் தான் கொடுத்திருக்கணும். ஏன்னா தோல்வியோட விளிம்புல இருந்தாங்க இந்திய அணி. அங்கிருந்து இந்தியாவை மீட்டெடுத்தது இந்தியாவோட பவுலர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி Sanjay Manjrekar ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்காரு. கேப்டனுக்கு அழகு என்ன தெரியுமா? ஒரு பிளேயர்ஸ் மேல நம்பிக்கை வைக்கிறது. அதை ரோஹித் சர்மா சிறப்பாகவே செஞ்சிருந்தார். என்னதான் விராட் கோலி பயங்கரமா சொதப்புனாலும் கூட இல்லவே இல்லைங்க, அவர் கம்பேக் கொடுப்பாரு, ஃபைனல்ல ஆடுவாரு அப்படிங்கறத நம்பினாரு. அவர் எந்த நேரத்துல எப்படி கணிச்சாருன்றது தெரியல. ஃபைனல்ஸ்ல சிறப்பா விளையாண்ட விராட் கோலி இந்திய அணி T20 World Cup win பண்றதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. பட் Sanjay Manjrekar என்ன சொல்றாரு அப்படின்னா, பவுலர்ஸ் இந்த மேட்சை டேர்ன் பண்ணது, அவங்களுக்கு player of the match award கொடுக்கணும் அப்படின்ற சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விராட் கோலிக்கு man of the match award கொடுத்தது சரியா தவறா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.